இந்த செய்தியில் கடவுள் மனிதனோடு பண்ணின முதல் ஒப்பந்தத்தை நாம் பார்க்கப் போகிறோம். நோவா பெட்டிக்குள் சென்று திரும்பி வந்தபோது கடவுள் நோவாவோடு கூட இந்த ஒப்பந்தம் செய்தார். நோவா பெட்டிக்குள் செல்வதற்கு முன்பாக இந்த பூமியில் மரம், செடி, கொடிகள், மிருகங்கள், பறவைகள், மனிதர்கள், வீடுகள், வாசல்கள் இருந்தன. ஆனால் அவன் பேழைக்குள் சென்று திரும்பி வந்தபோது எதுவுமே இல்லை. இதை பார்த்தபோது நோவா மிகவும் பயந்து போனான். இந்த பயங்கரமான கடவுளுக்கு முன்பாக நான் எப்படி வாழ முடியும் என்று அவன் பயந்து நடுங்கிக் கொண்டிருந்தான். அப்போது கடவுள் நோவாவுடன் ஒப்பந்தம் செய்தார். அவர் நோவாவிடம் சொன்னார், பயப்படாதே, இனி நான் இந்த பூமியை தண்ணீரால் அழிக்க மாட்டேன். அதற்கு சான்றாக நான் வானவில்லை வானத்தில் வைக்கிறேன் என்றார். மழை காலத்தில் வானவில் தோன்றும் போது அது எவ்வளவுதான் கனமழையாக இருந்தாலும் நாம் நினைவு கூற வேண்டியது என்னவென்று சொன்னால், கடவுள் உலகத்தை தண்ணீரால் அழிக்க மாட்டேன் என்று ஒப்பந்தம் செய்துள்ளார். எனவே இது எவ்வளவுதான் கனமழையாக இருந்தாலும் இந்த பூமியை அது அழிக்காது என்று நாம் நினைவு கூற வேண்டும். இப்படியாக நோவாவை அமைதிப்படுத்த, சாந்தப்படுத்த, அவனுடைய பயத்தை போக்க மட்டில்லாத கடவுள், வரம்பில்லாத கடவுள் தன்னை மட்டுப்படுத்தி கொண்டார். இனி பூமியை தண்ணீர் வெள்ளத்தால் அழிக்க மாட்டேன் என்று நோவாவோடு முதல் ஒப்பந்தம் செய்தார். என்னே கடவுள் ஆண்டவர் இயேசு நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.